அறுபதாவது மணநாள் விழாவுக்கு வந்து குடும்பத்துல மத்தவங்க வந்திருந்தாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் குடும்பத்தினர் வரல. அவங்களோட மனநிலை எப்ப எப்படி இருக்கு?
நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுது, குழந்தை எத்தனை?
ரெண்டு குழந்தை.
ரெண்டு. நான் என் வயசில் அல்லது என் வயசு கூட வேணாம், உங்களுடைய இருபத்தஞ்சாவது மண விழா, அதுக்கு உன் பிள்ளை வரலன்னா அல்லது உன் பெண் தெய்வம் வரலன்னா, பெண் தேவதை வரலன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மனநிலை.
தைலாபுரம் தோட்ட வாசல்ல எப்போதும் ஒரு பேனர் இருக்கும், ஐயா போஸ்டரும் அன்புமணி ராமதாஸ் போஸ்டரும் இருக்கும். ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த போஸ்டர்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இது எதை காட்டுதுயா?
யாராவது விஷயங்கள் செய்திருப்பாங்க. அது அதாவது எந்த ஃபோட்டோவையும் ஒட்டலாம், அதை கிழிக்கக்கூடாது. அது நல்ல பண்பாடு அல்ல. யாரும் பண்ணது அது எனக்கே தெரியாது. யார் படத்தையும் கிழிக்கக்கூடாது.
அறுபதாவது மணநாள் விழாவுக்கு வந்து குடும்பத்துல மத்தவங்க வந்திருந்தாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் குடும்பத்தினர் வரல. அவங்களோட மனநிலை எப்ப எப்படி இருக்கு?
நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுது, குழந்தை எத்தனை?
ரெண்டு குழந்தை.
ரெண்டு. நான் என் வயசில் அல்லது என் வயசு கூட வேணாம், உங்களுடைய இருபத்தஞ்சாவது மண விழா, அதுக்கு உன் பிள்ளை வரலன்னா அல்லது உன் பெண் தெய்வம் வரலன்னா, பெண் தேவதை வரலன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மனநிலை.
தைலாபுரம் தோட்ட வாசல்ல எப்போதும் ஒரு பேனர் இருக்கும், ஐயா போஸ்டரும் அன்புமணி ராமதாஸ் போஸ்டரும் இருக்கும். ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த போஸ்டர்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இது எதை காட்டுதுயா?
யாராவது விஷயங்கள் செய்திருப்பாங்க. அது அதாவது எந்த ஃபோட்டோவையும் ஒட்டலாம், அதை கிழிக்கக்கூடாது. அது நல்ல பண்பாடு அல்ல. யாரும் பண்ணது அது எனக்கே தெரியாது. யார் படத்தையும் கிழிக்கக்கூடாது.